வணக்கம். நாம தினமும் பாக்குற ஆனா பெருசா கண்டுக்காத ஒரு விஷயம், அதாவது நடக்கிறது, எப்படி வாழ்க்கைய மாத்த முடியும்னு ஒரு ஆழமான அலசலுக்கு தயாராயிக்கோங்க.
கரெக்ட். நம்ம கிட்ட வந்து மூணு வித்தியாசமான கோணங்கள்ல தகவல்கள் இருக்கு. ஒன்னு, நிஜ மனுஷங்களோட மனச தொடுற கதைகள்.
ஆமா.
ரெண்டாவது, இந்த மாற்றங்களுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு விளக்குற ஒரு ரிசர்ச் பேப்பர். மூணாவது, இது வெறும் உடற்பயிற்சி இல்ல, அதுக்கும் மேல மனசுக்கான ஒரு தியானம்னு சொல்ற ஒரு கவித்துவமான பார்வை.
நம்ம நோக்கம் என்னன்னா இந்த மூணையும் ஒன்னா இணைச்சு பாக்குறது தான். ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரம் இயற்கையில நடக்கிறது எப்படி இவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு நாம புரிஞ்சுக்க போறோம்.
நிச்சயமா.
ஒரு சின்ன டீசர் மாதிரி சொல்றேன். டோக்கியோல வேலை பழுவால கிட்டத்தட்ட உடஞ்ச போன ஒருத்தரோட பிளட் பிரஷர் வார இறுதியில கொஞ்ச நேரம் காட்டுல நடந்த உடனே எப்படி நார்மலுக்கு வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க ரெடியா?
வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த கதைகளுக்குள்ள போலாம். ஏன்னா நம்பர்ஸ் டேட்டாவை விட மனுஷங்களோட அனுபவங்கள் தான் நம்ம மனசுல ஆழமா பதியும். முதல் கதை ஹிரோஷி மோரிமோட்டோ.
டோக்கியோல ஒரு பெரிய ஐடி கம்பெனில மேனேஜர் இல்லையா?
ஆமா, வாரத்துக்கு 80 மணி நேரம் வேலைன்னா பாத்துக்கோங்களேன்.
அப்பா, 80 மணி நேரம்னா ஒரு நாளைக்கு 11 மணி நேரத்துக்கு மேல, அதுவும் வாரத்துல 7 நாளும். நினைச்சு பார்க்கவே பயங்கரமா இருக்கு.
இதனால அவருக்கு கடுமையான மன அழுத்தம், உடம்பு வலி, தூக்கமின்மைன்னு எல்லா பிரச்சனையும் இருந்திருக்கு. டாக்டர் கிட்ட போனப்போ அவரு மாத்திரைகளை விட ஒரு வித்தியாசமான அட்வைஸ் கொடுத்திருக்கார். ஜப்பான்ல ஷின்ரின் யோக்குன்னு சொல்லுவாங்க, அதாவது ஃபாரஸ்ட் பேத்திங்.
காட்டுக்குளியல்.
ஆமா, வார இறுதியில பக்கத்துல இருக்கிற காட்டுக்குள்ள போய் சும்மா நடக்க சொல்லியிருக்கார்.
அதோட ரிசல்ட்ஸ் தான் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. வெறும் 6 மாசத்துல அவரோட பிளட் பிரஷர் 160/100ல இருந்து
125/85க்கு குறைஞ்சிருக்கு.
ஆமா, இது ஒரு பெரிய விஷயம். ஆனா இதை விட முக்கியமான ஒண்ணு நடந்திருக்கு. அவரோட உடம்புல இருக்கிற நோய் எதிர்ப்பு செல்கள், அதாவது நேச்சுரல் கில்லர் செல்ஸ்,
NK செல்கள்,
அதோட எண்ணிக்கை 28% அதிகரிச்சிருக்கு. இந்த செல்கள் தான் நம்ம உடம்புல கேன்சர் செல்களை எதிர்த்து போராடுறது.
ஒரு நிமிஷம், அப்போ நாம காட்டுக்குள்ள போறது வெறும் சுத்தமான காத்து சுவாசிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, நம்மளோட இம்யூன் சிஸ்டமே ரீசார்ஜ் ஆகுதுன்னு சொல்றீங்களா? இது எனக்கு எக்தம் புதுசா இருக்கு.
உண்மைதான்.
ஆனா இந்த மருத்துவ ரிப்போர்ட்ஸை தாண்டி ஹிரோஷிக்கு மனசளவுல ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்பட்டிருக்கு. ஒரு நாள் ஒரு 300 வருஷம் பழமையான மரத்துக்கு கீழே உட்கார்ந்திருந்தப்போ அவரோட கவலைகள், வேலை டென்ஷன், ப்ரொமோஷன் பத்தின கவலைகள் எல்லாம் எவ்ளோ சின்னதுன்னு உணர்ந்ததா சொல்றாரு.
ஆமா, அவரோட வார்த்தைகள்லயே சொல்லணும்னா, அந்த மரம் என்னை விட 250 வருஷம் மூத்தது. அது எத்தனையோ புயல்களையும் பருவங்களையும் பார்த்திருக்கு.
ஆமா.
அதுக்கு முன்னாடி என்னோட அடுத்த குவார்டர் டார்கெட் பத்தின கவலை எவ்ளோ அற்பமானதுன்னு புரிஞ்சுதுன்னு சொல்லியிருக்காரு.
இது ஒரு கண்ணோட்ட மாற்றம், பெர்ஸ்பெக்டிவ் ஷிஃப்ட்.
அருமை. அடுத்ததான் நம்ம ஊர் கதைக்கு வருவோம். ஒடிசாவைச் சேர்ந்த 16 வயசு பொண்ணு பிரக்யா பட்டேல்.
10வதுல வெறும் 45% மார்க் எடுத்திருந்தாங்க.
ஆமா, அவங்க மேல கவனக்குறைவு, சமூக பயம்னு பல முத்திரைகள் குத்தப்பட்டிருக்கு.
இந்த மாதிரி சூழல்ல இருக்கிற ஒரு குழந்தைக்கு அவங்களோட ஆசிரியர் ஒரு வித்தியாசமான அறிவுரை சொல்லியிருக்காரு. தினமும் ஸ்கூல் முடிஞ்சதும் ஆமா, 30 நிமிஷம் பக்கத்துல இருக்கிற காட்டு பகுதியில நடக்க சொல்லியிருக்காரு.
30 மினிட்ஸ்.
ஹோம்ஒர்க், படிப்பு எல்லாத்தையும் மறந்துட்டு சும்மா நடக்க சொல்லியிருக்காரு.
அந்த ஒரு சின்ன அறிவுரை அவங்க வாழ்க்கையே புரட்டி போட்டுடுச்சு. 2 வருஷத்துல 12ஆம் வகுப்புல 94% மார்க்
94%?
வாங்கி அகில இந்திய மருத்துவ நுழைவுத் தேர்வுல 156வது இடம் பிடிச்சிருக்காங்க. 45%ல இருந்து 94%. நம்பவே முடியல.
இது எப்படி சாத்தியம்னு கேட்டதுக்கு அவங்க சொன்ன பதில் ரொம்ப ஆழமானது.
சொல்லுங்க.
ஒவ்வொரு மரமும் எனக்கு ஒரு வகுப்பறை, ஒவ்வொரு பறவையும் எனக்கு ஒரு ஆசிரியர்.
வாவ்.
இந்த கதைகள் ரொம்ப பர்சனலா இருக்கு. மூணாவதா நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு குடும்பத்தோட கதை. கொச்சியில இருக்கிற மேனன் குடும்பம்.
அப்பா, அம்மா, ஒரு பையன், ஒரு பொண்ணு. 4 பேருக்கும் 4 விதமான பிரச்சனைகள். அப்பாவுக்கு டயாபெட்டிஸ், அம்மாவுக்கு மெனோபாஸ் சம்பந்தமான உடல் உபாதைகள்.
பொண்ணுக்கு வேலை டென்ஷன், பையனுக்கு பரீட்சை டென்ஷன். ஒரு டிப்பிக்கல் மிடில் கிளாஸ் குடும்பம்.
2020 லாக்டவுன்ல வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தப்போ அவங்க ஒரு முடிவெடுத்திருக்காங்க. தினமும் காலையில குடும்பமா மெரினா டிரைவ்ல நடக்க போறதுன்னு.
முதல்ல கஷ்டமா இருந்தாலும் போக போக அது ஒரு பழக்கமா மாறியிருக்கு.
அதோட விளைவுகள் அவங்களே எதிர்பார்க்காதது.
ஆமா, அப்பாவோட சுகர் லெவல்ஸ் கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு, அம்மாவோட உடல் உபாதைகள் குறைஞ்சிருக்கு, பிள்ளைகளோட கவனம், வேலையில செயல்திறன் எல்லாமே அதிகரிச்சிருக்கு.
ஆனா இது எல்லாத்தையும் விட
ஆமா, அந்த அம்மா சொன்ன ஒரு விஷயம் தான் மனச ரொம்ப தொட்டுச்சு.
எனக்கும் தான். 15 வருஷத்துக்கு பிறகு முதல் முறையா நாங்க 4 பேரும் சேர்ந்து எந்த விதமான கவனச்சிதறலும் இல்லாம 4 மணி நேரம் பேசிக்கிட்டே இருந்தோம்னு சொல்றாங்க.
நினைச்சு பார்க்கவே முடியல. நம்ம வீடுகள்ல கூட எல்லாரும் ஒன்னா இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போன்ல தான் இருக்கும்.
உண்மைலாம் அந்த நடை அவங்க குடும்பத்தை மறுபடியும் ஒண்ணு சேர்த்திருக்கு.
இப்போ இந்த மூணு கதைகளையும் சேர்த்து பார்த்தா ஒரு விஷயம் தெளிவா தெரியுது. இது எடை குறைக்கிறதோ ஃபிட்னஸை ஏத்துறதோ மட்டும் இல்ல.
அதுக்கும் மேல.
அதுக்கும் மேல இது ஒரு கண்ணோட்ட மாற்றம். ஹிரோஷிக்கு அந்த மரம் கொடுத்த ஞானம், பிரக்யாசுக்கு இயற்கை கொடுத்த கவனம், மேனன் குடும்பத்துக்கு அந்த நடை கொடுத்த இணைப்பு.
இது எல்லாமே உடல் நலத்தையும் தாண்டின மிக முக்கியமான உளவியல் மாற்றங்கள். ஆனா எனக்கு ஒரு கேள்வி வருது.
சொல்லுங்க.
ஹிரோஷியோட பிளட் பிரஷர், பிரக்யாவோட மார்க், மேனன் குடும்பத்தோட பிணைப்பு, இதுக்கெல்லாம் காரணம் வெறும் நல்ல ஃபீலிங் தானா, இல்ல நம்ம உடம்புக்குள்ள உண்மையிலே ஏதாவது நடக்குதா?
இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன சொல்லுது?
மிகச் சரியான கேள்வி. இப்போ உங்க ரெண்டாவது ஆதாரத்துக்குள்ள போவோம். இது இந்த மாற்றங்களுக்கான அறிவியல் காரணங்களை ரொம்ப தெளிவா விளக்குது. இது வெறும் மனப்பிராந்தி இல்ல, நம்ம உடம்புலயும் மூளையிலயும் நிஜமான கெமிக்கல், பயாலஜிக்கல் மாற்றங்கள் நடக்குது.
ஓகே, முதல்ல ஹிரோஷியோட நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி அதிகமாச்சுன்னு பாப்போம்.
ஆமா, மரங்கள் தங்களை பூச்சிகள், நோய்க்கிருமிகள் கிட்ட இருந்து காப்பாத்திக்க காத்துல சில இயற்கை எண்ணெய்களை வெளியிடும். இதுக்கு பேரு ஃபைட்டோன்சைட்கள்.
ஃபைட்டோசைட்கள்.
நாம காட்டுக்குள்ள நடக்கும்போது இந்த ஃபைட்டோன்சைட்களை சுவாசிக்கிறோம். இது நம்ம உடம்புக்குள்ள போனதும் நம்மளோட நேச்சுரல் கில்லர் செல்களோட உற்பத்திய தூண்டுது.
ஓ,
சில ஆய்வுகள் இது கேன்சர் எதிர்ப்பு புரதங்களோட உற்பத்திய 50% வரைக்கும் அதிகரிக்குதுன்னு சொல்லுது.
வாவ்! அப்போ காத்துல நடக்கிறதுங்கிறது ஒரு வகையான ஏரோதெரபி மாதிரி, நம்ம உடம்பே தனக்கு தேவையான மருந்தை காத்துல இருந்து எடுத்துக்குது.
கரெக்ட், மிகச்சரியா சொன்னீங்க. சரி, இப்போ மன அழுத்தத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
ஆமா, நம்ம மூளையில amygdala அப்படின்னு ஒரு சின்ன பகுதி இருக்கு. இதுதான் நம்மளோட பயம், கோபம், மன அழுத்தம் எல்லாத்துக்கும் மையம்.
நம்ம மூளையோட அலாரம் சிஸ்டம் மாதிரி. ஆமா, ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டில ஒரு ஆய்வு செஞ்சாங்க. ஒரு குரூப்ப நகரத்துல பரபரப்பான ரோட்ல நடக்க வச்சாங்க. இன்னொரு குரூப்ப அமைதியான பூங்காவுல நடக்க வச்சாங்க.
ரிசல்ட் என்னவா இருந்துச்சு?
பூங்காவுல நடந்தவங்களோட மூளைய ஸ்கேன் பண்ணி பார்த்தப்போ அவங்களோட amygdala பகுதி ரொம்ப அமைதியா, குறைவான செயல்பாட்டோட இருந்துச்சு.
அப்போ நகரத்துல நடந்தவங்களுக்கு?
அது ரொம்ப ஆக்டிவா இருந்துச்சு. இதுதான் ஹிரோஷியும் மேனன் குடும்பமும் உணர்ந்த அந்த அமைதிக்கு அறிவியல் காரணம். இயற்கை நம்ம மூளையோட அலாரம் சிஸ்டத்தை அமைதிப்படுத்துது.
ஓகே, இது ஹிரோஷிக்கும் மேனன் குடும்பத்துக்கும் பொருந்துது. ஆனா பிரக்யாவோட மார்க் 45%ல இருந்து 94%க்கு போனது, அது இன்னும் நம்பவே முடியல. வெறும் நடைப்பயிற்சி எப்படி ஒருத்தரோட படிப்பு திறனை இவ்ளோ மாத்தும்?
அதுக்கு ஒரு அருமையான தியரி இருக்கு. அதுக்கு பேரு கவன மீட்பு கோட்பாடு, அட்டென்ஷன் ரெஸ்டோரேஷன் தியரி.
கவன மீட்பு கோட்பாடா?
ஆமா, சிம்பிள் சொல்லணும்னா நமக்கு ரெண்டு விதமான கவனம் இருக்கு. ஒன்னு, நம்ம வேலையில படிப்புல கஷ்டப்பட்டு பயன்படுத்துற தன்னார்வ கவனம், டிரெக்டட் அட்டென்ஷன்.
ஒரு எக்ஸாம் எழுதும் போதோ இல்ல ஒரு டெட்லைனுக்கு வேலை செய்யும் போதோ நம்ம யூஸ் பண்ற கவனம் மாதிரி. கொஞ்ச நேரத்துல நம்ம மூளையோட பேட்டரி டவுன் ஆயிடுமே.
கரெக்ட், அந்த பேட்டரி சீக்கிரம் தீர்ந்துடும். இப்போ ரெண்டாவது வகை, தன்னிச்சையான கவனம்.
இன்வாலன்ட்ரி அட்டென்ஷன், அது எப்படின்னா?
நீங்க காட்டுல நடக்கும்போது ஒரு பறவை சத்தம் கேக்குது, இல்ல ஒரு இலை மெதுவா அசையுது. இதையெல்லாம் நீங்க கஷ்டப்பட்டு கவனிக்கிறது இல்ல, அதுவே உங்க கவனத்தை இயல்பா ஈர்க்குது. இதுக்கு எந்த முயற்சியும் தேவையில்ல.
ஓ, புரியுது. அப்போ இந்த ரெண்டாவது வகை கவனம் அந்த முதல் வகை கவனத்துக்கு ஒரு சார்ஜர் மாதிரி வேலை செய்யுது. அதுக்கு ரெஸ்ட் கொடுத்து ரீசார்ஜ் பண்ணுது.
எக்ஸாக்ட்லி. பிரக்யாவோட விஷயத்துல இதுதான் நடந்திருக்கு. தினமும் 30 நிமிஷம் அவங்க மூளைக்கு ரீசார்ஜ் கிடைச்சிருக்கு. அதனால மறுபடியும் படிப்புல முழுசா கவனம் செலுத்த முடிஞ்சிருக்கு.
ஆமா, மிச்சிகன் யூனிவர்சிட்டி ஆய்வு கூட 50 நிமிஷம் இயற்கையில நடந்தா அறிவாற்றல் திறன் 20% அதிகரிக்குதுன்னு சொல்லுது.
மிகச்சரியா சொன்னீங்க. இது நம்ம மூளையோட ரீசெட் பட்டனை அழுத்துற மாதிரி. இது படைப்பாற்றலையும் அதிகரிக்குது.
ஆமா, ஜெர்மனில SAP கம்பெனில ஒரு பெண் ஊழியர்.
ஆமா, ஒரு கோடிங் பிரச்சனையில 18 மாசமா மாட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க.
ஒரு நாள் மத்தியானம் கம்பெனிக்கு பக்கத்துல இருந்த காட்டுல நடக்க போனப்போ ஒரு பெரிய மரத்தோட வேரு ஒரு பாறையை சுத்தி வளைஞ்சு வளர்ந்திருந்ததை பார்த்திருக்காங்க.
அந்த வேர் எப்படி தடையை சுற்றி ஒரு புது வழியை கண்டுபிடிச்சதோ,
அதே மாதிரி தன்னோட கோடிங் பிரச்சனைக்கும் ஒரு புதிய தீர்வை கண்டுபிடிக்கலான்னு அவங்களுக்கு ஒரு பொறித்தட்டி இருக்கு.
3 மணி நேரத்துல 18 மாசமா தீர்க்க முடியாத அந்த பிரச்சனைய சரி செஞ்சுட்டாங்க. இதுதான் இயற்கையோட சக்தி.
அப்போ கேன்சஸ் யூனிவர்சிட்டி ஆய்வு சொல்றதும் உண்மையா தான் இருக்கும். 4 நாள் எந்த டெக்னாலஜியும் இல்லாம இயற்கையில இருந்தவங்களோட கிரியேட்டிவிட்டி 50% அதிகரிச்சு தான் அந்த ஆய்வு சொல்லுது.
இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம் ஃப்ராக்டல் பேட்டர்ன்ஸ்.
Fractal patterns.
ஆமா, அதாவது மரக்கிளைகள் பிரியிற விதம், பனித்துகளோட வடிவம், பூவோட இதழ்கள், இதுலெல்லாம் ஒரு கணித ஒழுங்குமுறை இருக்கு. இந்த வடிவங்களை நம்ம மூளை பார்க்கும்போது அதுக்கு ரொம்ப பிடிக்குமா.
அப்படியா?
நம்ம மூளை இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ பாக்கறதுக்காகவே உருவான மாதிரி.
அப்போ நம்ம அறியாமலேயே ஒரு பூவை பார்க்கறது நம்ம மனசுக்கு ஒரு மினி மெடிடேஷன் மாதிரி இருக்கு இல்லையா?
கரெக்ட். எந்தவித முயற்சியும் இல்லாம நம்ம மனசு ஒரு தியான நிலைக்கு போயிடுது. அது மனசை அமைதிப்படுத்தி புதிய சிந்தனைகளை தூண்டுது.
இப்ப நம்ம கிட்ட கதைகளும் இருக்கு, அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலும் இருக்கு. நடக்கிறது உடற்பயிற்சி மட்டும் இல்ல, அது ஒரு விழிப்புணர்வு பழக்கம், அவேர்னஸ் ஹேபிட். எனக்கு இந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பார்வை. உடல் நடக்க ஆரம்பிக்கும் போது மனமும் நடக்க ஆரம்பிக்கிறது. யோசிச்சு பாருங்க, நம்ம மனசு எத்தனையோ கவலைகள், திட்டங்கள், கடந்த கால நினைவுகள்ல சிக்கி ஒரே இடத்துல நிக்குது. ஆனா நீங்க நடக்க ஆரம்பிக்கும்போது உடலோட அந்த ரிதமான இயக்கத்தோட சேர்ந்து அந்த மன சிக்கல்களும் நகர ஆரம்பிக்குது.
பிரச்சனைகளுக்கு நடுவுல ஒரு பாதை தெரிய ஆரம்பிக்குது.
ஆமா, நம்ம தினமும் 3 சுமைகளை தூக்கிட்டு திரியிறோம்னு அந்த ஆதாரம் சொல்லுது. நம்ம போன், சுத்தி இருக்கிற இரைச்சல், அப்புறம் அவசரம்.
நடக்கும்போது இந்த 3 சுமையும் நம்ம இறக்கி வைக்கிறோம்.
ஆமா, இது ஒரு தத்துவ பார்வையா இருந்தாலும் இதுக்கும் ஒரு அறிவியல் அடிப்படை இருக்கு. நம்மளோட மரபணுக்கள் பல்லாயிரம் வருஷங்களா இயற்கையோட இணைஞ்சே பரிணாமம் அடைஞ்சிருக்கு.
நம்ம முன்னோர்கள் காடுகள்லயும் சமவெளிகள்லயும் தான் வாழ்ந்தாங்க.
இந்த காங்கிரீட் காடுகள்ல வாழ்றதுங்கிறது நம்மளோட உயிரியல் இயல்புக்கே எதிரானது.
அதனால தான் இயற்கைக்கு திரும்பும்போது நாம வீட்டுக்கு திரும்புற மாதிரி ஒரு உணர்வு வருதா? அது நம்ம மரபணுக்கள்ல இருக்கிற ஒரு ஆழமான நினைவு.
மிகச்சரி. இயற்கையோட இணைவதுங்கிறது ஒரு பொழுதுபோக்கு இல்ல. அது நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு அடிப்படை தேவை. அது நம்ம டிஎன்ஏவுக்கே தெரியும்.
இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில், அதாவது ICMR 2022 செஞ்ச ஒரு ஆய்வு கூட இதே தான் சொல்லுது.
ஆமா, 5000 நகர்ப்புற இந்தியர்கள் கிட்ட நடத்தின ஆய்வு அது.
தினமும் 30 நிமிஷம் பூங்காவிலேயோ இல்ல பசுமையான இடத்துலயோ நடக்கிறதுனால மனச்சோர்வு 52% குறையுது, கவலை கோளாறு 47% குறையுது.
தூக்கத்தோட தரம் 68% மேம்படுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய மாற்றம்!
நினைச்சு பாருங்க, எந்த விதமான மருந்துகளும் இல்லாம, எந்த செலவும் இல்லாம வெறும் 30 நிமிஷம் நடை இவ்ளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றால் அதோட சக்தியை நாம குறைச்சு மதிப்பிடவே முடியாது.
உண்மைதான்.
சரி, இந்த கதைகளை கேட்டோம், அறிவியலை புரிஞ்சுக்கிட்டோம், தத்துவத்தையும் தொட்டு பார்த்தோம். இப்போ மிக முக்கியமான கேள்வி, இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க உங்க வாழ்க்கையில இதை எப்படி செயல்படுத்துறது?
முதல் படி ரொம்ப சிம்பிள்.
என்னது?
இன்றைக்கே தொடங்குங்கள். உங்க வீட்ல இருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்துல இருக்கிற ஒரு பசுமையான இடத்தை கண்டுபிடிங்க. அது ஒரு சின்ன பூங்காவா இருக்கலாம், இல்ல மரங்கள் நிறைஞ்ச ஒரு தெருவா கூட இருக்கலாம்.
ரெண்டாவது, பெரிய இலக்குகள் எதுவும் வேணாம். முதல் நாள் 1 மணி நேரம் நடக்கணும்னு நினைக்காதீங்க. வெறும் 5 நிமிஷம் நடந்தா போதும்.
கன்சிஸ்டன்சி தான் முக்கியம், டியூரேஷன் இல்ல.
கரெக்ட்.
மூணாவது, முடிஞ்சா ஒரு நண்பரையோ இல்ல குடும்பத்துல ஒருத்தரையோ கூட கூப்பிடுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருக்கும்போது இதை தொடர்ந்து செய்யறது சுலபமா இருக்கும். மேனன் குடும்பம் மாதிரி.
நாலாவதா, ஒரு சின்ன குறிப்பேட்டை எடுத்துட்டு போங்க. போனை வீட்ல வச்சுட்டு போங்க.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
அங்க நீங்க பாக்குற ஒரு பூ, கேக்குற ஒரு பறவை சத்தம், உங்க மனசுல வர்ற எண்ணங்கள்னு ஏதாவது எழுதுங்க. இது உங்க கவனத்தை அந்த நேரத்துல நிலைநிறுத்த உதவும்.
இந்த சின்ன படிகள் தான் பெரிய மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். சில சக்தி வாய்ந்த உதாரணங்களை பார்ப்போம். மகாராஷ்டிரால பிம்பல்கோன் அப்படிங்கிற கிராமத்துல.
அங்க விவசாயிகளோட தற்கொலைகள் அதிகமா இருந்துச்சு இல்லையா?
ஆமா, அங்க இருக்கிற ஒரு டாக்டர் எல்லாரையும் ஒன்னா சேர்த்து தினமும் காலையில நடக்க வச்சிருக்காரு.
அதோட ரிசல்ட்?
அந்த கிராமத்துல மது பழக்கம் 68% குறைஞ்சிருக்கு. விவசாயிகளோட தற்கொலை முழுமையா நின்னு போச்சு.
அப்படியா?
அந்த கூட்டு நடை அவங்களுக்குள்ள ஒரு சமூக பிணைப்பை ஏற்படுத்தி ஒருத்தரோட கஷ்டத்தை இன்னொருத்தர் பகிர்ந்துக்க வச்சிருக்கு.
இன்னொரு கதை, ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஜெய் கிரியான். கேன்சர் சிகிச்சைக்கு பிறகு கடுமையான மனச்சோர்வுல இருந்திருக்காரு.
அவர் 1000 நாட்கள் 1000 காடுகள் அப்படின்னு ஒரு பயணத்தை தொடங்கினார்.
நம்பவே முடியல.
தொடர்ச்சியா 1000 நாட்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு புது காட்டுல நடந்தார். அதோட முடிவுல அவர் மனச்சோர்வுல இருந்து முழுமையா மீண்டு வந்தார்.
அவர் சொன்ன ஒரு வரி ரொம்ப ஆழமானது.
ஆமா, முதல் 100 நாட்கள் என் உடல் குணமடைந்தது, அடுத்த 900 நாட்கள் என் ஆன்மா குணமடைந்தது.
இவையெல்லாம் சின்ன தொடக்கங்களோட மாபெரும் வெற்றிகள். அந்த முதல் அடி எடுத்து வைக்கிறதுல தான் எல்லா விஷயமும் இருக்கு.
ஆமா.
இந்த அலசல் மூலமா இயற்கையில நடக்கிறதுங்கிறது உடலையும் மனசையும் குணப்படுத்துற ஒரு சக்தி வாய்ந்த கருவின்னு நாம பார்த்தோம். அற்புதமான மனுஷங்களோட கதைகள் ஆரம்பிச்சு அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான அறிவியல் வரைக்கும் ஒரு பயணம் செஞ்சிருக்கோம்.
இறுதியா ஒரு சிந்தனை. இந்த ஆதாரங்கள் எல்லாமே இயற்கை நம்மள எப்படி குணப்படுத்துதுன்னு காட்டுது. ஆனா இத நாம வேற ஒரு கோணத்துல யோசிச்சு பார்க்கலாமா?
சொல்லுங்க.
நம்மள நாம குணப்படுத்திக்கிறதுக்காக நாம இயற்கை நோக்கி போகும்போது பதிலுக்கு இயற்கையை பாதுகாக்கவும் மதிக்கவும் நம்ம கத்துக்கிறோமா? ஒருவேளை இந்த குணப்படுத்துதல்ங்கிறது ஒரு வழிபாதை இல்லையோ? நாம இயற்கையிடமிருந்து பெறுவது போல அதற்கும் நாம் எதையாவது திருப்பி கொடுக்க வேண்டாமா?
ஒரு ஆழமான கேள்வி. இது யோசிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். உங்க ஆதாரங்கள்ல இருந்து ஒரு இறுதி வரியோட முடிக்க விரும்புறேன்.
சரி.
இந்த கதைகளில் வரும் ஒவ்வொரு நபரும் ஒரு நாள் உங்களைப் போலவே இருந்தார்கள்.
உங்கள் கதை எழுதப்பட வேண்டும். அது இன்றே தொடங்குங்கள்.